உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளில் சமரசம் செய்ய சிறப்பு முகாம் நடைபெறவுள்ளது. காணொலி மூலமாகவும் பங்கேற்கலாம் என மாவட்ட முதன்மை நீதிபதி திருமதி சுமதி சாய்பிரியா செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். krishnagiri மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட முதன்மை நீதிபதி திருமதி சுமதி சாய்பிரியா இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளில் சமரசம் செய்து கொள்ள சிறப்பு முகாம் நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் நேரில் ஆஜராக முடியாத நிலையில் உள்ளவர்கள் காணொலி வாயிலாக ஆஜராக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த முகாம் மூலமாக காலதாமதம், வீண் செலவு, பாராபட்சம் இல்லாத தீர்வு, நீதிமன்றத்தில் செலுத்தப்பட்ட முத்திரை கட்டணம் திரும்ப பெறும் வாய்ப்பு போன்ற பல்வேறு பலன்களை பெறலாம். இரண்டு தரப்பினரும் ஒத்துக்கொள்ளும் வகையில் உள்ள அனைத்து வழக்குகளிலும் சமரசம் கோரலாம். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். உடன் கூடுதல் மாவட்ட நீதிபதி தாமோதரன், மாவட்ட நீதிபதிகள் நாகராஜன், அமுதா, சார்பு நீதிபதி ஜெனிஃபர் ஆகியோர் உடனிருந்தனர்.
உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளை பொறுத்து சுமூகமாக தீர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்பளிக்கும் வகையில் சிறப்பு மக்கள் நீதிமன்றம் வருகின்ற இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடக்க இருக்கின்றது என்பதை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றோம். அதாவது மாண்புமிகு இந்திய உச்சநீதிமன்றம் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வரை உச்ச நீதிமன்றத்தில் இந்நாள் நிலுவையில் உள்ள வழக்குகளை பொறுத்து சிறப்பு மக்கள் நீதிமன்றத்தை நடத்த உள்ளது. எனவே வழக்காடிகள் அனைவரும் இந்த சிறப்பு மக்கள் நீதிமன்றத்தில் கலந்து கொண்டு தங்களின் வழக்குகளை சமரசம் செய்து கொண்டு பயன்பெற பெரும் வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் வழக்காடிகள் தாங்கள் நேரிடையாகவோ வழக்கறிஞர்கள் மூலமாகவோ சம்பந்தப்பட்ட விவரங்களை அறிவதற்கு மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழுவை நாடலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். வழக்காடிகள் நேரில் மட்டுமன்றி காணொலி காட்சி வழியாகவும் தங்களுக்குள் தங்களு தங்களிடையே உள்ள நிலுவையில் உள்ள வழக்குகளை பொறுத்து சமரசம் பேசி சமாதானம் பேசி சமாதான உரையாடலுக்கு பின்னர் நல்லதொரு முடிவு ஏற்படுவதற்கு நாங்கள் வாய்ப்பளிக்கின்றோம். இந்த சிறப்பு மக்கள் நீதிமன்றத்தின் பயன் என்னவென்றால் விரைவாக சமரசம் மற்றும் வழக்குகளில் தீர்வு ஏற்படுவதற்கு நல்லதொரு வாய்ப்பினை வழக்காடிகள் பெற்றிருக்கின்றார்கள். இறுதியாக செயல்படுத்தக்கூடிய தீர்வினை எட்ட முடியும். செலவில்லாமல், அதாவது மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருக்கும் நிலையில் நாம் தேச தலைநகருக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. செலவில்லாதது, பிரச்சனைகளுக்கு விரைவான சரியான தீர்ப்பு வழங்க வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. நீதிமன்ற கட்டணமும் நாம் மக்கள் நீதிமன்றத்தில் பேசி தீர்த்து நல்லதொரு சுமூகமான முடிவு எட்டப்படுமானால் இதுவரை செலுத்தியிருந்த உச்ச நீதிமன்றத்தில் செலுத்தி இருக்கக்கூடிய நீதிமன்ற கட்டணத்தையும் திரும்ப பெற நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. உதாரணமாக krishnagiri மாவட்டத்திலிருந்து வழக்காடிகள் தாக்கல் செய்து எந்த நிலையில் மா உச்ச நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருந்தாலும் அது மேல்முறையாகட்டும், நீதி பேராண்மை மனுக்களான ரிட் பெட்டிஷன்ஸ் ஆகட்டும், அல்லது எல்ஏஓபி, ஆர்பிட்ரேஷன் ஓபி சமாதானமாக பேசி தீர்க்கக்கூடிய எந்த வழக்குகள் என்றாலும், மனம் திருமணம் சம் சம்பந்தப்பட்ட வழக்குகளாக இருந்தாலும், மாறுதல் கோரி தாக்கல் செய்யும் மனுவாக நிலுவையில் இருந்தாலும் கூட நாம் இங்கிருந்தபடியே நமது மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் இயங்கும் சட்டப்பணிகள் ஆணையக் குழுவில் இடம்பெற்று இங்கு மூலம் இங்கிருந்தபடி நேரடியாகவோ காணொலி வாயிலாகவோ நாம் பேசி எதிர்த்தரப்பினருடன் பேசி சுமூகமானதொரு முடிவுக்கு ஏற்படுத்தி கொடுக்க நாங்கள் வாய்ப்பளிக்கின்றோம். நம்ம இதுவரைக்கும் நம்ம இந்திய தேசத்தின் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய krishnagiri நீதிமன்றத்திலிருந்து சென்ற வழக்குகள் அப்படின்னு எங்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்ற அசல் வழக்குகள், உரிமையியல் உரிமை சம்பந்தப்பட்ட வழக்குகள் பதினான்கு, எம்சிஓபி மோட்டார் வாகன இழப்பு குறித்த வழக்குகள் நான்கு, அதுபோக காசோலை மோசடி வழக்கு ஒன்று, திருமணம் சம்பந்தமான விவாகரத்து வழக்கு இரண்டு, ஆக இருபத்தி ஓரு வழக்குகளை அடையாளம் காண்பித்திருக்கின்றார்கள். இந்த இருபத்தி ஓரு வழக்குகள் மட்டுமன்றி வேறு வழக்குகள் உங்களுக்கு இருக்கும் என்றால் நேரடியாகவோ வழக்கறிஞர்கள் மூலமாகவோ உங்களுக்கு தேவையான தகவல்களை தர நாங்கள் காத்திருக்கின்றோம், தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். High court cases received from serving summons, அதாவது ஹைகோர்ட்ல இருந்து இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணிட்டு ஹைகோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்கு, ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ண கேசஸ் சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு பெண்டிங் இருக்கு, எங்க krishnagiriயில தான் கேஸ் நடந்திருக்கணும்னு அவசியம் இல்லை. ஹைகோர்ட்ல ரிட்டர்ன் நடந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்ல கேசஸ் நடந்திருந்தாலும் அதில் ஒரு எட்டு கேஸ்க்கு நீங்கள் சம்மன் சர்வ் பண்ணிட்டு இந்த சிறப்பு மக்கள் நீதிமன்றம், பிரத்யேக மக்கள் நீதிமன்றத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கின்றது. பார்ட்டிஸ் டைரக்டாக வரலாம், சம்மந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் மூலமாக வரலாம். இது போக அன்னைக்கு தான் உட்காந்து அந்த ஒரு வாரம் இருபத்தி ஒன்பது ஏழு இருபத்தி நாலுலேருந்து மூணு எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் உட்காந்து பேசணும்னு அவசியம் இல்லை. முன்னதாகவே நம்ம அமர்வு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது krishnagiri மாவட்ட அளவில் சட்டப்பணிகள் ஆணையம் குழுவும் நீங்கள் விரும்பினால் எதிர்த்தரப்பினரோடு பேசுவதற்கு வாய்ப்பளிக்கின்றோம். அப்படி இல்லைன்னா நமது சென்னை உயர்நீதிமன்ற கிளையிலும் இதற்கான பல பல் பல்வேறு அமர்வுகள் இருக்கின்றன.
ஏற்கனவே இது நாள் வரை இன்றைக்கு கூட பதினொன்று ஏழு இருபத்தி நாலு அன்று ரிட் பெட்டிஷன் சம்பந்தமாகவும் ரிட் அப்பீல் சம்பந்தமாகவும் அமர்வு ஹைகோர்ட்டில் நடக்குது. அது மாதிரி பதினாறாம் தேதி எல்ஏஓபி சிஎம்எஸ் சிவில் முறையீடுகள் மிஸ்லேனியஸ் அப்ளிகேஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நடக்குது. பதினெட்டாம் தேதி கிரிமினலில் சமாதானமாக போகக்கூடிய வழக்குகள்லாம் இருக்குது. செகண்ட் அப்பீல் அந்த இதெல்லாம் நடக்குது. இருபத்தி மூணாம் தேதி எல்ஏஓபி சூட்டு சிஎம்ஏ சிஎம்எஸ்ஏ அந்த மாதிரி வழக்குகள் இருக்குது. ரிட் அப்பீல் ரிட் பெட்டிஷன் சம்பந்தமாக அகைன் இருபத்தி நாலு ஏழு அன்னைக்கு சிட்டிங் இருக்குது. இருபத்தி அஞ்சு ஏழு அன்னைக்கு திரும்ப இருக்குது. அதாவது மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழுவிலையும் இங்கே இருந்தும் இந்த அமர்வுல இருந்தும் நீங்கள் பேசி தீர்க்கலாம். மாறாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய அமர்வுகளிலையும் இருந்து நீங்கள் பேசி தீர்ப்பதற்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளை பேசி சமரசமாக நல்லதொரு முடிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்பதை தெரியப்படுத்த விரும்புகின்றோம். இப்போ நம்மதிலேயே உதாரணமாக என்னன்னா, இந்த திட்டத்தை பொதுமக்களுக்கு வழக்காடிகளுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக அமர்வு வழக்குகளை பொறுத்து நம்ம வந்து செலவு பண்ண முடியாத குற்ற வழக்குகள், உரிமையியல் சம்பந்தப்பட்ட அசல் வழக்குகளை பொறுத்து கூடுதல் மாவட்ட நீதிபதி ஐயாவும் மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ் திருமணம் சம்பந்தமாக அது விவாகரத்தாகட்டும் ஜீவனாம்சமாகட்டும் அது சம்பந்தமான வழக்குகளை தீர்ப்பதற்கு ஐயா குடும்ப நல நீதிபதி ஐயா அவர்களும், மோட்டார் வாகன விபத்து குறித்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அந்த வழக்குகளை விசாரிக்கும் அமர்வு நீ மாவட்ட நீதிபதி அம்மா அவர்களும் இருக்கிறார்கள். இவங்க எல்லாரையும் நம்ம நோடல் ஆஃபீஸராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். அதாவது இது சம்பந்தமான விஷயங்களை ஒருங்கிணைப்பதற்கும் உங்களுக்கு உரிய ஆலோசனை வழங்குவதற்கும் அவர்களையும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை இந்த நல்லதொரு தருணத்தில் சொல்ல விரும்புகின்றேன். இப்போ பொதுமக்களுக்கும் வழக்காடிகளுக்கும் சொல்ல விரும்புவது, எங்களுக்கு வழங்கப்பட்ட அல்லது அடையாளம் காண்பிக்கப்பட்ட இந்த இருபத்தி ஓரு வழக்குகள் தவிர வேறு வழக்குகள் நீங்கள் தாக்கல் செய்து அல்லது உங்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டு உச்ச நீதிமன்றத்தில் இன்றைய தினம் இது நாள் வரை நிலுவையில் இருந்தாலும் அல்லது நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்திலோ மன்ற கிளையிலோ தாக்கல் செய்து ரிட்டு அந்த மாதிரி இருந்து அதனோட அப்பீல், அதனோட சீராய்வு, அதனோட மறு ஆய்வுன்னு சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங் இருந்தாலும் கூட அந்த கேசஸையும் நம்ம பேசலாம். அதை krishnagiriயில் இருந்த மாதிரியே பேசவும் வாய்ப்பு இருக்குது காணொலி வாயிலாக, அல்லது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் அதுக்காக பிரத்யேக அமர்வுகள் நடத்தி கொண்டிருப்பதில் அங்கே போய் உட்கார்ந்து நம்ம பேசலாம். டைரக்டாக நம்ம சுப்ரீம் கோர்ட் போகணும், டெல்லி போகணும்னு எந்த அவசியமும் இல்லை. அதனால் வழக்காடிகள் அவர்களுக்கு கிடைத்த இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு மட்டுமல்ல அது எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
நம்ம டிஆர்டி கேஸ் எதுவும் நடக்குதுங்க, அது கூட நம்ம சென்னை டிஆர்டி அதையும் நம்ம பண்ணலாம்.
ஆமாம் சார், டெட் ரெக்கவரி தானே சார்? எல்லாமே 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 கேசஸ் சார்.
ஆல்ரெடி வந்து கேஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம இப்போ அப்ரோச் பண்ணுவோமா மேடம்?
சென்னையில் உள்ளது இல்லை சார், சென்னையிலேருந்து அப்பீல் அல்லது ரிவிஷன், ஐ மீன் ரிவிஷன் போயிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறது. ஆஸ் ஆன் டேட் சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங் இருக்கணும் சார். அது டிரான்ஸ்ஃபர் ஓபியாக இருந்தால் கூட பரவாயில்ல. அதனால தான் நான் சொல்கிறேன், இன்டர்ஸ்டேட் டிஸ்டியூ டிஸ்பியூட்டாக இருக்கும். அல்லது நம்ம வந்து இப்போது மேட்ரிமோனியல் கேசஸில் ஜென்ரலாக வந்து லேடி, ஐ மீன் அந்த ஒய்ஃப் எங்கே இருக்காங்களோ அங்கே வந்து நம்ம கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறதுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் கன்சிடர் பண்ணுவோம். அவங்கள ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அந்த வீக்கர் செக்ஷனுங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணிவிட்டு அவங்கள குழந்தைய விட்டுட்டு அலையெல்லாம் முடியாதுன்னு அதில் general consideration, exceptions are always there. அந்த மாதிரி இருக்கும் போது இவங்க இன்டர்ஸ்டேட் பார்டரில் நம்ம krishnagiri இருக்கும், அந்த சூழ்நிலையில் bangalore ல இருக்காங்க அல்லது ஆந்திராவில் இருக்காங்கன்னா அங்கே மாறுதல் கோரி ஒரு பாதி தூரம் வந்திருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு இந்த கோர்ட்டு மேலே நம்பிக்கை இல்லை, ஏதோ ஒரு காரணங்கள் அவர்களுக்கே தெரிந்த காரணங்களை சொல்லி இந்த கேஸை தள்ளு இழுத்தடிக்கணும் மனுவா அப்படின்னு மனு மீதான விசாரணையை இழுத்தடிக்க வேண்டும் என்று நினச்சிட்டு ஒரு டிரான்ஸ்ஃபர் ஓபி போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங் இருக்கிறதுனால கேஸ் இழுக்கக்கூடாது. ஸோ அதற்கு வாய்ப்பு இருந்தால் கூட எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிருந்தாலும் நம்ம எது எதுனாலும் சொல்லுவோம், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான் உரிமையியல் வழக்குகளில் பெரிது பெரும்பாலான மனநிலை, வழக்காடிகளின் மனநிலை. சாதாரணமாக வந்து இதுதான் சட்டப்படியான உரிமை என்பதை ஏற்றுக்கொள்வது இல்லை, இதுதான் உறுதியானது அப்படின்னு சொன்னாலும் ஸோ நம்ம உச்சநீதிமன்றத்துக்கே போயிருந்தாலும் அங்கே இருக்கிற நிலுவையில் இருக்கிற வழக்குகளை தீர்ப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்த விரும்புகின்றோம்.
இப்போ இந்த ஒருத்தர் இருந்த.
மன்றம்னாலே இதில் கோர்ட் வந்து லாக்கு அகைன்ஸ்டா சட்டத்திட்டங்களுக்கு மாறாக அதை மா மீறி நாங்கள் எதுவும் சமாதானம் செய்ய மாட்டோம். ஒன்லி திங் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு தர வழக்கு தரப்பினர்கள் இருவரும் அவருடைய வழக்கறிஞர்களோடோ அல்லது நேரில் அவர் வழக்கறிஞர்கள் வராமல் சம்பந்தப்பட்ட பார்ட்டி மட்டும் பேசி சமாதானமாக சமரசமாக ஒரு சுமூகமான முடிவினை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு மட்டுமே மக்கள் நீதிமன்றம் செயல்படுகிறது. இதில் நாங்கள் ஆலோசனை மட்டும்தான் வழங்குவோம். திரும்ப திரும்ப சொல்கிறோம், நாங்கள் we won't compel them to come to conclusion. அதாவது அவங்களுக்கு கைட் பண்ணுறது, ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறது, அவங்களோட சட்ட சிக்கல் என்ன, அல்டிமேட்டாக எவ்வளவு ரைட்ஸ் இருக்குது இல்லைன்னு ஒரு தெளிவு இருந்துச்சுன்னா, என்னன்னே லா தெரியாமல் லாவோட ஆம்பிட் ஸ்கோப் தெரியாமல் சும்மா ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு சில சமயம் ஒரு தெளிவு கொடுத்தோம்னா இப்படி தாங்க உங்களுக்கு வின் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இவர் இருக்குது இல்லைங்கிறதோ அதுவுமே அவங்க மனமுவந்து கேட்டால் மட்டும்தான். இங்கே எந்த ஒரு வலுக்கட்டாயமும் இருக்காது, கட்டாயப்படுத்தி இந்த கேஸை முடிக்கணுங்கிற கம்பல்ஷனும் இருக்காது உங்களுக்கு.
இப்போ இப்போ வழக்கறிஞருங்க வந்து இதை டிலே பண்ணிடுறாங்க.
வழக்கறிஞர்கள் வந்து டிலே பண்ணுவாங்கன்னு கிடையாது. அவர்களிடம் இருக்கின்ற வழக்குகளினை பொறுத்து ப்ரியாரிட்டி மாறும் இல்லையா? அவசர அத்தியாவசியங்கள் அவங்க அட்டன் பண்ணுறது வேறியாகலாம். அதனால தான் நம்ம சொல்கிறோம், நம்ம யாரையும் ப்ளேம் பண்ண வேண்டாம். நீங்கள் வில்லிங்காக இருக்கீங்க, எதிர்த்தரப்பினரோட நம்ம பேசி பார்க்கலாம்னு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாம். கட்டாயம் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறோம், ஒரு சுமூகமான முடிவு எட்டினால் நன்றாக இருக்கும். அப்படி சுமூகமான தீர்வு ஏற்படாட்டா கூட நம்ம எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துல கேஸை நடத்துவோம். பொதுவாகவே மக்கள் நீதிமன்றம் அதுதான்.
வழக்கறிஞருங்களாம் மாற்றி
என்ன வழக்கறிஞரை மாற்றிக்கொள்வது, வழக்கறிஞர் வேணும்னு கூட அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டோம். மாற்றிக்கொள்வது மாற்றிக்கொள்ளாதது வழக்காடிகளின் விருப்பம். இங்கே வந்து பேனலில் இருந்துட்டு we are just facilitating them to arrive amicable settlement if at all possible. அவங்க ஹோல் ஹார்ட்டடாக முழு மனதோடு அது ஒரு சமரச தீர்வுக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும். அவங்க சொல்கிறது அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிக்க போகிறாங்க. என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டு அல்லது கட்டாயப்படுத்திட்டு கையெழுத்து வாங்கிட்டாங்க, ஒரு கம்பல்ஷனில் இப்படி ஒரு முடிவு எடுத்தால் நாளைக்கு சொல்லக்கூடாது இல்லையா, பழைய பஞ்சாயத்தில் சொன்ன மாதிரி. அதுக்காக தான் உங்களுக்கு நம்பிக்கைக்கு உங்கள் அட்வொகேட் இருக்கட்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அல்லது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்டர்ஸ் யாருனாலும் இருக்கட்டும். இங்கே எது யாரையும் கட்டாயப்படுத்த போகிறதில்லை. அது என்ன வழக்காக இருந்தாலும் சரி, திருமணம் சம்பந்தமாக வழக்காக இருக்கட்டும், உரிமையியல் வழக்குகளாக இருக்கட்டும், அல்லது விபத்திற்கான சாலை விபத்திற்கான நஷ்ட ஈடு கோரும் வழக்குகளாக இருக்கட்டும், சம்பந்தப்பட்ட இரு தரப்பினரும் இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு பேசுறதுக்கு வரட்டும். பேசுகிற பிறகு அடுத்தடுத்த ஸ்டெப்பு, அடி அடித்தால் அம்மியும் நகருங்கிற மாதிரி காலம் வந்து எல்லா காயங்களையும் மாற்றக்கூடியது. சில விஷயங்களில், ஃபேமிலி விஷயங்களில் சில விஷயத்தில் வந்து மன்னிக்கவும் மறக்கவும் நாம் தயாராக இருப்போம். ஆனால் அதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? நேற்று வரைக்கும் சண்டை போட்டு இன்னைக்கு நானே இறங்கி வந்துட்டு சேரணும்னு நினச்சாலும் சேர முடியுமான்னு கொஞ்சம் சங்கோஜம், ஒரு தயக்கம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு ஃப்ரீயாக வந்து நம்ம அல்டிமேட் முடிவுக்கு பார்க்கலாம். அல்டிமேட்டாக நமக்கு என்ன வேணும்? We are we want to be happy, relieved from the stress இல்லையா? நிலுவையில் உள்ள ஒவ்வொரு வழக்குகளும் மிகப்பெரிய அளவில் மனவேதனையை கொடுக்கக்கூடியது எல்லாருக்குமே. நம்ம வின் பண்ணுறோம், ஜெயிக்கிறோம், தோக்குறோங்கிறது அடுத்த விஷயம். பட் பெண்டிங் லிட்டிகேஷனாலே, கேஸ்னாலே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். எனக்கு ரைட் இருக்குது இல்லை அது வேற விஷயம், நம்ம ஃபைட் பண்ணுறோம் அது வேற விஷயம். நம்முடைய உரிமைகளை வழக்கறிஞர்களின் உதவியோடு நீதிமன்றத்தை நாடி நம்ம பெறுகின்றோம், அது வேற விஷயம். ஆனால் கேஸுன்னு இருக்கிறப்போ கேஸ் போட்டவங்களும் வருத்தப்படுறாங்க, கேஸ் யார் மேலே போடப்பட்டதா அவங்களும் கஷ்டத்தோடு தான் வர்றாங்க, யாரும் ஃப்ரீயாக இல்லை. ஸோ நம்முடைய சட்ட சிக்கல்களை பேசி தீர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறப்போ அதை பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு மினிமம் குறைந்தபட்சம் அவர்கள் மனம் உவந்து முன்வர வேண்டும். என்னுடைய வழக்கு இந்த நிலைமையில இருக்கு, என்னோட வழக்குடைய சாராம்சம் சங்கதிகள் இதுதான், இது பேசி தீர்க்க முடிந்தால் சந்தோஷம். எதிர்த்தரப்பினரையும் நம்ம கட்டாயப்படுத்த போறது இல்லை. இப்போ பார்ட்டி யாராவது ஒருத்தர் வந்து எங்களோட கேஸ் இருக்குன்னு நம்ம சொன்னாங்கன்னா இன்னொரு தரப்பினருக்கு நாங்கள் அறிவிப்பு நல்கி அவர்களை வர சொல்வோம். இது எதுக்காக இப்போ இந்த இருபத்தி ஒரு கேசஸ் வந்து அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்றது அப்படின்னு நாங்கள் சொன்னோன்னா, இந்த இருபத்தி ஒரு கேசஸ்லையும் பெயர் அளவில் நீங்கள் வர்றதுன்னா வாங்க அல்லது விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு தன்னார்வ தொண்டர்கள் இருக்கிறாங்கல்ல, பிஎல்வின்னு இருப்பாங்க, பேரா லீகல் வாலண்டியர்ஸ்னு. அவங்க மூலமாக மூன்று நபர்கள், வெவ்வேறு நபர்கள் மூன்று முறையேனும் சென்று அவர்களை அழைக்க வேண்டும், அவர்களுக்கு இது சம்பந்தமாக விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று தனித்தனியாக அவங்க வந்து கேர் கொடுக்குறாங்க.
இப்போ அந்த அம்மா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டைவர்ஸ் கேஸு, நான் உங்கள்கிட்ட பேச விரும்பலை, டைவர்ஸ்னு முடிவாக இருக்கேன்னு வருத்தப்பட்டால் கூட மூணு தடவை போயாவது கூப்பிடணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். திரும்ப திரும்ப சொல்கிறப்போ ஒரு நேரத்தில் அவங்க மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்கன்னு நாங்கள் கூப்பிட்ற நிலைமையில இருக்கிறோம். கூப்பிட்ற நிலை இது வந்து எங்களுக்காக இல்லை, அவர்களுக்காக. அல்டிமேட் பெனிஃபிஷியரி வந்து அந்த லிட்டிகன்ஸ் தான் பெனிஃபிஷியரி, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தான், நாங்கள் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் கேசஸ் கம்மியாகுதுங்கிறத தவிர வேறு எதுவுமே கிடையாது. நிலுவையில் உள்ள வழக்குகள் நாளுக்கு நாள் அதிகமாகிறப்போ அது ஒரு கஷ்டம்தான், ஸ்ட்ரெஸ் தான். But we are here to dispose the cases. Adjudication ப்ராசஸில் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். பட் கேசஸை சமரசமாக சீக்கிரமே முடிச்சுட்டா அது சமுதாயத்தில், ஒட்டுமொத்த சமுதாயத்தில் ஒரு ரிலாக்ஸேஷன், அவர்களுக்கு பயனாளிகள் வழக்காடிகளுக்கு பயன்பெறும் வகையில் இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் குறையும். சமுதாயம் நலன் கருதியே இந்த மக்கள் நீதிமன்றங்கள் நடத்தப்படுகின்றன.
இந்த கேம்ப்பு எத்தனை நாள்?
என்ன சார்?
இந்த கேம்ப்பு.
இந்த கேம்ப் வந்து இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று எட்டு இருபத்தி நாலு வரை மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளை பேசி முடிப்பதற்கு மட்டுமே பிரத்யேக மக்கள் நீதிமன்றமாக இயங்க நடக்க இருக்கின்றது. அந்த பர்டிகுலர் அந்த குறிப்பிட்ட ஒரு வார காலத்தில் மட்டுமல்லாமல் முன்னதாகவே நமது மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையத்தின் முன்பாகவோ நம்ம மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் செயல்படும் மாநில சட்டப்பணிகள் ஆணையம் முன்பாகவும் முன் அமர்வுகள் இருக்கின்றன. அப்பவும் பேசலாம். ரெண்டு மூணு தடவை பேசினா ஒரு பிரச்சனை முடிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் இவ்வளவு அவேர்னஸ், விழிப்புணர்வு பொதுமக்களுக்கும் வழக்காடிகளுக்கும் இன்ன பிற வழக்கறிஞர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். இப்போ நம்ம சொல்கிற விஷயம் வந்து krishnagiri யில் உள்ள கேசஸ் மட்டும் இல்லை, என்டையர் நேஷ்னல் லெவலில்.
krishnagiri யில் ரெண்டு வாரமாக பேசியிருக்காங்க.
ஆமாம், ஏற்கனவே நம்ம ப்ரீ நெகோசியேஷன் அந்த மேட்ரிமோனியல் சம்மந்தமாக சிவில் கேசஸ் எம்சிஓபிலாம் நம் முன் அமர்வுகள் போ போட்டிருக்கோம். திரும்ப திரும்ப அவங்கள வர சொல்கிறதுக்கு காரணம் எப்போவாவது மனம் மாறும், ஒரு சுமூகமான ஒரு முடிவு ஏற்படும்னு. எல்லா எல்லா ஸ்டேட்லேயும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நடக்குது. இப்போ ஒரு பார்ட்டி நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்கலாம், இன்னொரு பார்ட்டி ஈரோடில் இருக்கலாம், அல்லது பக்கத்தில் சேலம் தருமபுரியில் இருக்கலாம்னா ஒன்று இங்கே நடத்த ரெண்டு பேரும் பேச வரட்டும், அல்லது அங்கே பேசட்டும், அல்லது இங்கே ஒரு பார்ட்டி விசியில் அங்கே உள்ள பார்ட்டி பிசியில் இருந்துட்டு நாங்கள் அவங்க ரெண்டு பேரையும் கோஆர்டினேட் பண்ணிவிட்டு ஒரு நல்லது ஒரு முடிவுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். இதில் வந்து அண்டர் கம்பல்ஷன் பண்ணலைன்னு தெளிவுபடுத்துறதுக்காக தான் கன்சன்ட் ஃபார்ம்னு ஒன்று வாங்கிறோம், சம்மதம். அதாவது ப்ரீ லிட்டிகேஷன் மாதிரி மக்கள் நீதிமன்றம் மூலமாக எங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள நாங்கள் விரும்புகின்றோம்னு அவங்களோட சம்மதம், அவங்களோட ஐடென்டிட்டி. ஏன்னா வேற யாராவது அவங்களுக்காக பண்ணிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அந்த கன்சன்ட் ஃபார்ம் வாங்கிட்டு டியூ ப்ரொசீஜர் அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். ஒன்லி திங், நீங்கள் எந்த அளவுக்கு விட்டு கொடுக்குறீங்க கூட குறைய அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. சட்டத்திற்கு புறம்பாக எதையுமே நம்ம முடிக்க போகிறதில்லை. சுமூகமான தீர்வு ஏற்படுவதற்கு பேசி தங்களிடையிலான பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. குறிப்பாக உச்சநீதிமன்றத்தில் இன்றைய நாள் நிலுவையில் இருக்கின்ற வழக்குகளை பொறுத்தமட்டில் பிரத்யேகமாக இந்த மக்கள் நீதிமன்றம் நடக்க இருக்கின்றது. இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.